السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وعمل لا يرفع ودعاء لا يسمع. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. وقال النبي صلى الله عليه وآله وسلم: أي ذنب أكبر عند الله؟ قال: أن تدعو له نداء وهو خلق. قال: ثم أي؟ قال: أن تقتل ولدك خشية أن يطعمك أن يطعم معك. قال: ثم أي؟ قال: ثم أن تزاني بخيل جارك. فأنزل الله عز وجل تصديقها: والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك أثاما. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனது அருள் கொடை ரஹ்மத்தின் காரணமாக நம்மை சீரும் சிறப்பு மிக்க ஒரு சமூகமாக, எல்லா படைப்பினங்களிலும் சிறந்த ஒரு படைப்பாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைத்து வாழ வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நாம் இஸ்லாத்தின் தன்மைகளை புரிந்து அறிந்து செயலாற்றுவதற்கு பகரமாக தாந்தோன்றித்தனமான மனம் போன போக்கில் வாழ்வுகள் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அருள்களையும் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்துக்களையும் அவன் நமக்கு கொடுத்த நியாமத்துக்களையும் அனுபவித்து கொண்டு அவனுக்கு மாறு புரிகின்ற ஒரு மா பாதக செயல்களை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். சரியான முறையில் குர்ஆனை புரிந்து ஹதீஸுகளை புரிந்து செயலாற்றுகின்ற திறமைகள் இன்றைக்கு நம்மிடத்திலே கம்மியாக இருக்கு. ஒரு காலத்தில் அந்த நூல்களை வாங்கி படிப்பதை அறிவதே ரொம்ப சிரமமான ஒரு காலங்கள் இருந்தது. ஆனால் 25 ஆண்டுகளுக்கு பின்னால் இன்றைக்கு மானிட சமூகத்திற்கு எதெல்லாம் தேவையோ கையிலிருந்தே அவர்கள் எடுக்குகின்ற வசதிகளை அல்லாஹ் விவரித்து வைத்திருக்கின்றான், விரித்து வைத்திருக்கின்றான். ஒரு சிறிய செல்போனின் மூலமாக தேவைகளை எடுத்துக்கொள்கின்றார்கள், விளங்குவதை விளங்கி அறிந்து கொள்கின்றார்கள், படிப்பதை படிப்பதற்கென்று அறிந்து கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் அதிலேயும் வழிகடக்கூடிய நரகத்திற்கு செல்லக்கூடிய வழிகளையும் தேடிக்கொள்கின்றார்கள். எது நமக்கு நல்லதோ, எது நம்மை உயர்வாக்குமோ, எது மறுமையை நோக்கி நம்மை சிறப்பான பயணம் அடையச் செய்யுமோ அவைகளை மாத்திரம் எடுத்துக்கொள்வதுதான் மானிட சமூகத்தின் ஒரு நியதி. மாற்றமாக நமது வாழ்விலே அதிகமான நேரங்களையும் பார்வைகளையும் பேச்சுக்களையும் மூச்சுக்களையும் செயல்திறன்களையும் பாவத்தின் பக்கம்தான் இன்றைக்கு நாம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பாவங்கள் என்ன? அந்த பாவங்களின் விராட்டீசுக்களை நாம் அறிந்து கொள்வோமேயானால் அவைகளை நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் களைய முடியும். அல்லாட்ட கேளுங்க. இல்லையானால் அதை பாதகமாக ஆக்கி கொண்டால் அது உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அது மிகப்பெரிய ஒரு வழிகேடாக பாதகமாக உங்களுக்கு ஆகிவிடும். காலையில் விடிந்ததிலிருந்து படுக்கும் வரை தன் சுய தேவைகளை தவிர எல்லா நேரங்களிலேயுமே இந்த கைபேசியை கொண்டுதான் இன்றைக்கு நமது வாழ்வுகளை நாம் முதலிலே நாசமாக்கி கொண்டிருக்கின்றோம். அன்றைய காலத்தில் சஹாபாக்கள் ஷைத்தானை பார்த்தார்கள், ஜின் பேய் பிசாசுகளை எல்லாம் பார்த்தார்கள். இன்றைய காலத்தில் ஜின் பேய் பிசாசுகள் எல்லாம் இந்த செல்போனுக்குள் அடங்கியிருக்கின்றது. ஒரு வயது புள்ளை முதல் சக்கராத்தில் கிடக்கக்கூடியவர்கள் வரை இதை பொருளாதார வசதிக்கேற்ப சிறிதிலிருந்து மிக பெரிது வரை, அதைவிட 100 அடி டிவி வரை செவுறுகளிலே மாற்றி அவைகளை யூடியூப் மூலமாக பார்க்கின்ற you turn அடிக்கக்கூடிய மக்களாக, ஈமான் இருந்து உலகத்தில் you turn அடிக்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு வாழ்வதை பார்க்க முடிகின்றது. ஏன் மனித சமூகம் இவ்வளோ விளக்கம் வந்து திருந்தவில்லை? கேட்டா குரானில் விளக்கம் இருக்குது, ஹதீஸில் விளக்கம் இருக்குது, நாங்கள்லாம் பண்டிட், நாங்கள்லாம் அறிஞ்சிருக்கோம், மூணே நாளில் குரான் ஹதீஸெல்லாம் கரைச்சி குடிச்சிருவோம் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இங்கே வழிகேடர்களாக இருந்து வழிகாட்டுவதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. ஒரு காலத்தில் கல்வி நேரடியாகத்தான் இருந்துச்சு. இன்றைக்கு ஆன்லைன் ஆன்லைன் என்று ஆணும் பெண்ணும் லைனில் செல்லுகின்ற, லைன்களை மாற்றிக்கொள்கின்ற நிலை இன்னைக்கு இருக்கு. ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய காலத்தில் ஒரு ஆசானிடத்தில் தமது பிள்ளைக்காக வீட்டில் வந்து கல்வி மார்க்க கலைஞானங்கள் சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி அழைப்புடுகின்றார். அதற்கு வந்தவரிடம் இந்த ஆசான் சொல்லி அனுப்புகின்றார். ஹாரூன் ரஷீத் பாதுஷா நீண்ட அரசாட்சியுடைய வசதியுடைய ஒரு நல்ல மனிதர். ஆனால் அவருக்கு விளங்கும் கல்வி மனிதனை தேடி வருமா, கல்வியை தேடி மனிதன் போகணுமா? நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்னு ஹாரூன் ரஷீத் பாதுஷா அழுதுவிட்டு தன் மகனை அழைத்து கொண்டு அந்த ஆசானிடத்திலே வருகின்றார்.
அப்போ ஆசான் சாதாரணமான வாழ்வில் உள்ளவர், எழுந்தரித்து சலாம் சொல்லி அமரச் செய்து பேசுகிறாங்க. நான் கல்விக்காக எனது வீட்டிற்கு உங்களை அழைத்தேன், நீங்கள் மறுத்து விட்டீர்கள், உங்கள் குடிலுக்கு என்னை வர வைத்திருக்கின்றீர்கள். அப்போ சொன்னாங்க, கல்வி குடிலில் இல்லை, குடிலுடைய ரப்பிடத்தில் இருக்கின்றது. கல்வியை கற்பதற்கு காரூனிய நபி சையதுல் காயினாத் அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் வரவழைத்து மஸ்ஜிது நபியிலே அமர்த்தி அவர்களுக்கு கல்விகளை புகட்டினார்கள். கல்வியை கற்ற பிறகு கல்வியை பரப்பும்படி அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள். ஆனால் தாங்களோ ஒய்யாரமான மாளிகையில் வசதியுடைய நிலையில் அமர்ந்து கொண்டு மகனுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உய்யார இடத்தில் தீனுடைய கல்வி, மார்க்க கல்வி, மாநபி சொல்லி தந்த கல்வி, அல்லாஹ் மனிதர்களுக்கு தெளிவு கொடுத்த வெற்றிக்குரிய கல்வி கிடைக்காது. ஆகையினால் தாங்கள் உங்களுடைய பிள்ளையை இங்கு அனுப்பினால் கல்வியை கற்றுத்தருகின்றேன், அதற்கென்று எனக்கு எந்த விதமான அன்பளிப்பும் தேவையில்லை என்று சொல்லிய அந்த பதில் ஹாரூன் ரஷீத் பாதுஷா நாட்டை ஆண்டவருடைய அந்த உள்ளத்தில் மிகப்பெரிய நடுக்கத்தையும் அச்சத்தையும் கொண்டு வந்து அந்த மா மனிதர் உஸ்தாதிடத்தில் மண்டியிட்டு மரியாதையாக மன்னிப்பு கேட்டதை சம்பவங்கள் நாம் பார்க்க முடியுது. ஆனால் இன்றைய காலத்தில் இல்லத்தை தேடி கல்வி, குப்பை மேட்டை தேடி கல்வி, அவர்களை தேடி கல்வி, ஆன்லைனில் கல்வி, அது இல்லாமல் இந்த கல்வியை சம்பாதிப்பதற்காக வேண்டி பரப்புகின்ற கல்வி, இவைகளெல்லாம் அதிகமாயிருச்சு. இன்றைக்கு பொதுவாக கல்வி என்று சொன்னாலே மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய கல்வி துனியாவுடைய கல்வி. அது பிரிகேஜிலிருந்து ஏகேஜி யூகேஜிலிருந்து பட்ட படிப்பு வரை பல்வேறு துறை, விவசாயத்துறை, டாக்டருடைய துறை, மற்ற ஆராய்ச்சியினுடைய துறை, பூமியுடைய ஆராய்ச்சி, வானத்துடைய ஆராய்ச்சி, லொட்டு லொஸ்கு, ஆக என்னென்ன இருக்கோ அத்தனை ஆராய்ச்சிகளுக்கும் இன்றைக்கு கல்வி ஏட்டில் வந்துவிட்டது. ஆனால் ஒன்றை மாத்திரம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அசல் கல்வி ஏட்டில் இல்லை. ஏட்டு சுரக்கா கதைக்கு உதகாதுன்னுவாங்க. இன்னொரு சில பேர் இந்த கல்வியை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தருணத்தில் நாம் அறிந்தவர்கள் உயர்ந்தவர்கள், நம்மை விட அவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கின்ற தாழ்ந்த உடைந்த ஏரியை போன்று கல்வியை பீச்சி வேகமாக தள்ளிடுறாங்க. அமல்கள் இல்லை. கல்வி என்பது ரெண்டு விஷயத்துக்காக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். இந்த துஆவுடைய அர்த்தத்தை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். மானிட சமூகத்தில் விளக்கங்கள் என்பது எதற்கு தேவை? சம்பாதிக்கவா, அல்லது வாழ்வை தெளிவுபடுத்தவா, அல்லது தான் சுகம் பெற்று நிறைந்த ஒய்யார வாழ்க்கையில் உயரவா? ஆனால் ஒன்றை மாத்திரம் நாம் நினைவு கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லஹுவ மௌலானா. ஒரு மனிதனுடைய விதிப்பயனை, ஒரு மனிதனுடைய ரிசுக்கை, ஒரு மனிதனுடைய இரணத்தை மரணத்தை அல்லாஹ் படைத்து ஆதி ஏற்பாட்டில் முடித்து வைத்து விட்டான். இனி அது ஏற்படுவதற்குள்ள வாய்ப்புகள் இல்லை. இவனுக்கு இவ்வளோ ஹயாத்து, இவ்வளோ ரிசுக்கு, இவ்வளோ மவுத்து, இவ்வளோ வாழ்வான், இவ்வளோ உலக பொருளாதாரம் கிடைக்கும் என்றெல்லாம் ஒரு மனிதனுடைய அந்த தலை எழுத்துக்களை நிர்ணயிச்சுட்டான்லாம். அதுதான் கிடைக்கும் மரண காலம் வரைக்கும். அது அதனுடைய விதிப்பயன்கள் நம்பாதவர்கள் நிர்மூட முடிகள். விதியை நம்பிக்கிட்டே இருக்காதேன்றான். செயலும் இருக்கணும், விதியையும் நம்பணும். விதி என்பது ஆமன்னா பில்லாஹி வரசூலிஹி, அதில் அடங்கி போச்சு. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம் தெளிவு பெறுவதற்காக வேண்டித்தான் கல்வி தேவை. இந்த கல்விகளில் மிக உயர்ந்த கல்வி ஆகிரத்துடைய கல்வி. இந்த ஆகிரத்துடைய கல்வியை இந்த துனியாவில் அல்லாஹ் நமக்கு எதுக்கு கொடுத்தான்? நாம் தெளிவு பெற்று வாழ்வதற்காக. இந்த தெளிவு பெற்று வாழக்கூடிய நாம் தெளியக்கூடிய நேரத்தில் எந்த கல்விக்கு நாம் முன்னுரிமை தருவோம்? உலக படிப்பு தேவை. உலகத்துடைய படிப்புக்காக படித்துவிட்டு சம்பாதிப்பதும் தேவை, முயற்சி தேவை. அந்த முயற்சி முழுமையாக துனியாவுக்கு நாம் ஆக்கிவிடக்கூடாது. காலையில் எழுந்திரித்தா எந்த பிள்ளைங்க மதரசாவில் போய் பெரும்பாலும் ஓது, 4ல் ஒரு பங்கு கூட தீனுடைய விஷயத்தில் மக்கள் முக்கியத்துவம் தருவதில்லை.
4ல் ஒரு பங்கில் ஒரு பங்கில் 4இல் ஒரு பங்கு தான் இன்னைக்கு கல்வி, நீதம், நேர்மை, உண்மை, மார்க்கம், தக்குவாண்டு போகிறாங்க. அதில் 3 பங்கு, இதில் முக்கா பங்கு, 3 பங்கு. மக்கள் துனியாவை மாத்திரம்தான். உன் பிள்ளை எங்கப்பா சேர்த்துருக்க? நான் எலிஃபெண்ட்டில் சேர்த்துருக்கேன், நீ எங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டில் சேர்ந்துருக்க. அது சொல்லும்போதே ஒரு பெருமை. ஒன்றுக்கும் ஒரு யூனிஃபார்ம். படிங்க, படிக்க வைங்க, உலகத்தேவை. ஆனால் அதை மாத்திரம் முன்னாலே முன்னோட்டி எடுத்து சென்று இந்த உலக கல்விகளுக்கு மரியாதை தருகின்ற நிலை தீனிலை இல்லையானால் சுண்ணச்சீர மாதிரி தீன்று சொல்றான்னு ஒரே அறுவதான் வேலை முடிஞ்சு போச்சு. எங்கப்பா படித்த, என்னப்பா படிச்சிருக்க? எவ்வளோ அவ்வளோ அழகாக 5வது படிக்குது, இங்கிலீஷில் பேசுது, பார்த்தீங்களா? உன் பிள்ளைய களிமா சொல்ல சொல்லு. களிமாவா இந்த வயசுலையா? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் ஒரு வயசான பிறகு 60-70 வயசுக்கு பிறகு தான் களிமா களிமா இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுன்ற கூடிய நிலை இன்றைக்கு மக்களிடத்தில் துனியாவால் நெறித்து கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. யார் வருத்தப்பட்டாலும் டோன்கர் டோனர் உள்ளவர்கள் இதை சிந்தியுங்கள், இல்லாதவர்களை பற்றி இங்கு பேச்சுக்கு இடமில்லை. இந்த மார்க்க கல்வியினுடைய அவசியமும் மார்க்க கல்வியுடைய முக்கியத்துவமும் என்ன இஸ்லாத்தில்? தீனுடைய வேலை செய்கிறவங்களும் அப்படித்தான், அஜர்த்மாருடைய குடும்பங்களில் உள்ளவங்களும் அப்படித்தான், சாதாரண பாமரர்களும் அப்படித்தான், கூமுட்டைகளும் அப்படித்தான். எப்படி நாம் கல்வியை விளங்க முடியும்? கல்வி என்பது ஒரே தரம்தான். ஐயாமுல் ஜாகிலியத்தில் அறிவில்லாதவர்களை அறிவுடையவர்களாக கொண்டு வந்ததற்கு பேர் கல்வி. அறிவை மங்க வைத்து அறிவை மெருகேற்ற விடாமல் அவைகளை குப்பைக்கு தள்ளியது ஐயாமுல் ஜாகிலியா. இன்றும் ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் படிக்க வேண்டும் என்ற, மற்றவர்கள் அவர் அவர்களுடைய தொழில்களை வேலைகளை செய்ய வேண்டும் என்ற நிலை அரக்க அரசாட்சிகளிடம் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கு.
படிப்பு தேவை, உலக படிப்பு படிக்க வைங்க ஓரளவுக்கு. ஆனால் அதைவிட சிறந்தது மார்க்க படிப்பை மக்களுக்கு மனதில் நிறுத்தி வைக்க வேண்டும். மார்க்க படிப்பின் மூலமாகத்தான் ஒழுக்கம் கிடைக்கின்றது. மார்க்க படிப்பின் மூலம்தான் வியாக்கியானங்கள், விளக்கங்கள், பொருளாதாரத்தின் சம்பாத்தியம், அதை நேர்மையாக எப்படி கொண்டு செல்வது, அதை எந்த முறையில் செலவழிப்பது, ஏழைகளுக்கு கொடுப்பது, நாம் அணிவிப்பது என்பதும் கற்றுக்கொள்ள முடியும். உலக படிப்பின் மூலமாக கற்க முடியாது. உலக படிப்புக்கு செலவு செய்வதை அதிகமாக்கி கொண்டு துனியாவுடைய உலக வாழ்க்கைக்காக வேண்டி உதவி செய்வதர்கள் அதிகமாகி தீனுடைய கல்விக்கு உதவி செய்வது இன்றைக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு மதரசா நடக்குது, அந்த மதரசாவுக்கு மாணவர்களுக்கு உணவு தர முடியல, அஜர்த்துகளுக்கு சம்பளம் தர முடியலண்டா இன்னைக்கு பிச்சை எடுக்கும் தொழில் செய்கின்ற நிலையாக வந்துருச்சு. ஜக்காத்தை கொடுங்க, சதக்கா கொடுங்க, நேர்ச்சியை கொடுங்கண்டு, இதெல்லாம் கல்விக்கு தேவையில்லாதது. ஜக்காத்து, சதக்கா, நேர்ச்சை எளியோர்களுக்கும் வறியவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டியது. கல்விக்கு தூய்மையான நல்ல நீர் மரத்தொட்டியிலேயோ அல்லது சாக்கடை உள்ள நீரோ விவசாயத்திற்கு செல்லாது. ஆனால் இன்றைக்கு மாற்று வழிகளிலே சென்று மாற்றார்களை போன்று மண்டியிட்டு வாழுகின்ற மடையர்கள் நிறைந்ததன் காரணமாக இந்த உலக வாழ்வில் கல்வியின் தரத்தை மிக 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 கீழ்த்தரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னப்பா மதரசா அனுப்பலையா? இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு வயசாயிருச்சு, பார்ப்போம் பார்ப்போம். ஏப்பா உன் பிள்ளைய அனுப்புனா என்ன, என் பிள்ளை டிகிரி வாங்க போகுது, வீட்டில் ஒரு உஸ்தாபி யாரையாவது வச்சு ஓதி கொடுத்துக்குருவோம். கடைசியில் கல்யாணம் முடிக்கும்போது ஓதி இருக்கியாம்மா? ஓதிட்டே வந்தால் மறந்து போச்சுங்க. எந்த பெண்ணை கேளுங்க, கல்யாணம் முடிக்க போகும்போது எவ்வளோ பேர் குரானை ஓதுறவங்க அறிஞ்சவங்க இருக்காங்க. ஒரு வீட்டில் போய் பொண்ணு பார்க்கும்போது உங்கள் மகளுக்கு எத்தனை சூறா மனப்பாடம் இருக்குது, தொழுகைகளை கரெக்டாக தொழுவுமா, காலமலையில் யாசின் தபாருக்கு சூறாக்கள் ஓதுமான்னு கேட்டு பாருங்க. இது என்ன விந்தையான உலகமாக இருக்குது, அதெல்லாம் மௌத்தானவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை இல்லைன்றாங்க. இன்னக்க மையத்துன் வை இன்னஹும் மையத்தூன். இந்த உலகத்தையும் உலகத்தை கட்டி கிடப்பவர்களும் தான் மையத், அவர்கள் உண்மையான வாழ்வில் அல்ல. ஒரு இறைநேசர் சொல்றாரு, அல் மவுத்து கல்சுன் வன்னாசு ஷாரிபுஹா. மரணம் என்பது ஒரு டம்ளர், அந்த மரண ரூகை வெளியே இடும்போது வருகின்ற அதாபு ருசி இருக்கே, அது பானம். இதை ஒவ்வொரு மனிதனும் பிறந்தவுடன் மரணிப்பதற்குள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் சொன்னாங்க. வல் மவுத்து கௌசுன் வன் நாசு ஷாரிபுஹா. இஸ்லாமிய சமூகமே, சீரழிவதை விட்டு சீர்திருந்து, சீறு கெடுவதை விட்டு சீர்திருந்து, அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய கருணையும் ரஹ்மத்தும் உமக்கு கிட்டும் என்பதை தெளிவாக்கி, கல்வியின் அவசியங்கள் என்ன, அந்த கல்வியின் முன்னோட்டங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள நமது குழந்தைகளை சரியான முறையில் குறிப்பிட்ட நேரத்தில் மார்க்க விளக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் உள்ள ஆசானிடத்தில் அமர்த்தி, நமது ஏரியாவில் நடக்கின்ற மதரசாக்களிடத்தில் நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த உஸ்தாதை பார்த்து, ஆலிமை பார்த்து, அந்த இமாமை பார்த்து என் குழந்தை எப்படி ஓதுகின்றது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களது குழந்தைகளின் வாழ்வின் நலன்களின் மீது கருத்து கொள்வீர்களே ஆனால் உண்மையிலேயே சுவர்க்கத்தின் முதல் பங்கு உங்களுக்கு தான். ஏன் மார்க்க கல்விக்காக நீங்க முயற்சிக்கிறீங்க, அதற்கென்று ஒரு அல்ல அருள் அளப்பெரியா நியமத்தை கொடுப்பான். நல்ல வெயிலில் எப்படி கூலிங்கில் ஏசியில் உட்காந்து ஜிலு ஜிலுண்டு சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ, நல்ல வெயிலில் வந்தவனுக்கு சுட சுட பிரியாணி கொடுத்தா திங்க மாட்டான். ஏசியில் உட்கார வச்சு ஜிலு ஜிலுண்டு ஜூஸ் கொடுத்தா குடிப்பான். அந்த மாதிரி உங்களுடைய உலக தாக்கத்தை, உலக வேகத்தை, உலக அதாபை தணிப்பது இந்த இஸ்லாமிய கல்வியின் ஜூஸ் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு தாயும் தந்தையும், ஒவ்வொரு பாயும், ஒவ்வொரு இளம் வயதிலே திருமணம் முடித்து பிள்ளை பெற்ற தாயும் பாயும் அந்த குழந்தைகளுடைய அத்தியாவசியத்தில் குழந்தையை தொட்டியில் போடும்போது யா அல்லா, யா ரசூலல்லா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா தூக்கும்போது யா ஹையு யா கையூம் பிரஹ்மத்திக்கென சகீர், அந்த குழந்தையை அழுகும்போது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா சுபானல்லா அல்ஹம்துலில்லா அல்லாஹு அக்பர். அந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் போது கழுவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், உன்னுடைய ரிஸ்க்கு அல்லாஹ் ஹலாலாக்கி வச்சிருக்கான், ஹலாலா குடி, நல்ல அமல் செய்யக்கூடிய சாலிகான பிள்ளையாவா என்று நீங்கள் சொல்லி அந்த குழந்தைகளை சிறுபிராய்த்திருந்து கொண்டு வருவீர்களேயானால் அந்த குழந்தை சால சிறந்த குழந்தையாக, தீனில் நினைவாற்றல் உள்ள குழந்தையாக, தாய் நரகத்திலே கிடந்தாலும் சுண்டு விரலை விட்டு ஆட்டி விட்டு சொர்க்கத்திற்குள் தள்ளுகின்ற குழந்தையாக உங்களுக்கு அமையும் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. எப்படி வேண்டாலும் வாழலாம், அது உலகம் அல்ல.
இப்படித்தான் வாழ வேண்டும், அதுதான் தீன். எப்படி வாழ்ந்தாலும் இப்படி போவோம் என்று நினைப்பது வாழ்வல்ல. எப்படியும் வாழக்கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த வழியிலே தான் நாம் செல்ல வேண்டும் என்று நினைப்பது தீன். ஒவ்வொருவரும் சத்தியத்தின் கீழ் உணர்வு பெறுங்க. பயானுண்டா கேட்க அலர்ஜி. காரணம் என்னண்டா, தொடையில் அரிப்பெடுத்தவர்களும் கொசு கடித்து அரித்து சொறிபவர்களும் ரெண்டு பேரும் ஒன்று தான். இது அரிப்புனால சொரிகிறது, அது கடித்ததுனால சொரிகிறது. உலகத்திற்காக உங்களது தீனுடைய வாழ்வை இழந்து நாளை கியாமத்து நாளையில் கேள்வி கேட்கும்போது புரடியை சொல்லுகிற அளவுக்கு நீங்கள் ஆளாகாதீங்க. வல்ல ரஹ்மான் நமக்கு விளக்கத்தை தந்தருளட்டும். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை நம்மிடத்தை களையட்டும். மார்க்கத்தை அறிவோம், மாநபியை பின்பற்றுவோம். மகத்தான உயர்வை நாம் வேண்டி இந்த புனிதமான மாதங்களில் நல்ல பல அமல் செய்வதோடு கல்வியின் அவசியத்தை எப்படி ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது, ரெண்டாவதுலேருந்து மூணாவது, காலேஜில் பரீட்சைக்கு பிறகு பாஸு, நல்ல மார்க்கு எதிர்பார்ப்போமோ அதைவிட சிறந்த ரிசல்ட் தீனிலே நாம் எதிர்பார்த்து உயர்வோம். அல்லாஹ் நம்மை சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கி சித்திகின்களாக ஆக்கி வைப்பானாக, அப்ரார்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.